Guys வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, பாண்டியன் தாகமாக இருக்க தண்ணி கேட்குறாரு. ஸோ மீனா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பட் இவங்க கையால் நான் வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் இருக்காரு. அடுத்தது தங்கமயில் கொண்டு வந்து கொடுக்கறது மட்டும் அவர் குடிச்சிடுறாரு. ஸோ இந்த இடத்துல மீனா வந்து ரொம்ப ஐயோ நம்ம தனிமைப்படுத்தப்பட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தில் நிற்கிறாங்க. அதை நம்ம செந்திலும் கவனிக்கிறாரு, பழனியும் கவனிச்சிடுறாரு. ஸோ பழனி வாண்டடாக ஒரு இருமலை கிரியேட் பண்ணிட்டு மீனாமா அந்த தண்ணியை குடுமா அப்படின்னு சொல்லி மீனா கொண்டு வந்த தண்ணியை வாங்கி அவர் குடிச்சிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமா பாண்டியன் வந்துட்டு கடை கணக்கெல்லாம் பார்த்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. அண்ட் அடுத்து இங்கே பழனி, சரவணன் இவங்களாம் வந்துட்டு அங்கே ஹனிமூன் போன ட்ரிப் எப்படி இருந்தது அப்படின்னு சென்னை ட்ரிப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கே ராஜி, மீனா ரெண்டு பேர் மட்டும் ஒதுங்கி தனியாக நிற்கிறத நம்ம செந்தில் கவனிக்கிறார். அவ மட்டும் தனியாக நிற்கிறாளே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறார். ஸோ அடுத்த சீனில் மயிலோட அம்மா கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. என்னடி பண்ற அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவங்க கஷ்டம்லாம் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன ரொம்ப நல்லாவா இருக்கோம், மதியம் வச்ச சாப்பாடை தான் நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பாக்கியம் சொல்றாங்க. ஸோ இங்கே தங்கமயில் சொல்றாங்க, நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, நான் மட்டும் நல்லா இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின் போது பாக்கியம் சொல்றாங்க, நாலு பேர்ல நீ ஒருத்தியாவது நிம்மதியா வசதியா வாழ்றியா, அதனால சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின் போது மயில் சொல்றாங்க, நான் வசதியா இருக்கேன் ஆனா நிம்மதியா இல்ல, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இந்த நகையை வச்சுன்னு பயமா இருக்கு அப்படின் போது எதுக்குடி இப்ப நீ பயந்துட்டு இருக்க, பிரச்சனை வராம பாத்துக்கலாம் அப்படின் போது தங்கமயில் சொல்றாங்க, அம்மா நீ கொடுத்த நகையெல்லாம் கருத்து போயிருச்சு, ஒவ்வொன்றா இப்ப கருத்துக்கிட்டு வருது, இனி அடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், அந்த டைம் பார்த்தா அத்தனை நகையும் பல்லளிச்சிரும், நான் என்னதான் பண்றதுன்னு போது பாக்கியம் கேட்கறாங்க, அதுக்கு தானே நான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன், அந்த நகையெல்லாம் லாக்கர்ல வைக்க விடாத, எப்படியாவது மாத்தி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, நான் வேற நகையை உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இங்க தங்கமயில் சொல்றாங்க, இங்க பாருமா, இந்த வீட்டில் ராஜி மீனா டியூஷன் எடுத்தது ஒரு சின்ன பிரச்சனை, ஆனால் அந்த சின்ன விஷயத்துக்கே குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் பேசாமல் அவங்க கிட்ட எல்லாரும் அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன் அத்தை கூட அவங்க கிட்ட பேசுறது கிடையாது, மீனா கையில தண்ணி கூட மாமா வாங்கி கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நான் செஞ்ச தப்பு தெரிஞ்சு நான்லாம் மாட்டினேன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தங்கமயில் பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம சரவணன் வந்துடுறாரு. உடனே தங்கமயில் காலை கட் பண்ணிடுறாங்க. அண்ட் சரவணன் கேட்குறாரு, என்ன மயில் யார்கிட்ட பேசிட்டு இருந்த, ஏதோ நான் பண்ண தப்பு தெரிஞ்சு அவ்வளோதான் பிரச்சனை ஆயிரும், வீடே வந்து எனக்கு எதிராக நிற்கும்னு சொல்றேன், அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இவங்க உடனே ஆன் ஸ்பாட் ஒரு சமாளிஃபிகேஷன், யாரு பாக்கியத்தோட பொண்ணு இல்லையா. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை மாமா நம்ம அங்கே ஹோட்டலுக்கு போனோம் இல்லையா, அங்கே ரூம் புக் பண்ணோம், அதுக்கு காசு பத்தாம அப்புறம் தம்பிங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இந்த விஷயம் மாமாக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும்ல, நான் அதை தான் மாமா அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அண்ட் சரவணன் சரி மயில விடு, நீ தெரியாம பண்ண பிரச்சனைக்கு எதுக்கு ஒன்று அப்பாட்ட மாட்டி விடணும்னு தான் நான் எதுவுமே சொல்லலை, சரி விடு நீ அதை ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி அந்த சீன் முடிச்சிட்டாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, as usual Senthil and Meena தான். ஸோ செந்தில் கிட்ட வந்து மீனா மறுபடியும் போய் வாண்டடாக பேசுகிறாங்க. டே நீ தான் நிறையா பேசின, இருந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட டெய்லி சாரி கேட்கணும், நான் கெஞ்சுறேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும் அப்படின் போது உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை, எங்கள் அப்பாவை நீ அவ்வளோ அவமானப்படுத்திட்ட, அந்த ராஜி வீட்டு ஆளுங்க வந்து அந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் நீ தான், இதுக்கு மேலே நீ என்கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்குது, பேச வேண்டிய நேரத்துலலாம் என்கிட்ட பேசாமல் இப்போ நீ எனக்கு எந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம், உன் விளக்கம் எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. அண்ட் மீனா கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்ரலாக அவங்க கெஞ்சுறாங்க, நான் என்ன பண்ணாதான் நீ என்கிட்ட பேசுவ, நீ புரிஞ்சுக்கவும் மாட்ற, நான் என்ன பண்ணா நீ பேசுவ அப்படின்போது உன்கிட்ட எனக்கு பேச விருப்பமே இல்லை, நீ என்கிட்ட பேசவே வேண்டாம், கடையில் வேலை செஞ்சு எனக்கு டயர்டாக இருக்கு, உன் கூட நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு செந்தில் தலைகணியில எடுத்துட்டு மாடிக்கு போயிடுறாரு படுக்கிறதுக்கு.
அடுத்ததான் இங்கே கதிர் அண்ட் ராஜிக்குள்ள சண்டை வருது. ஸோ கதிர்க்காக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க ராஜி. கதிர் வந்ததுக்கப்புறம் என்ன தாண்டா உன் பிரச்சனை, நான் சொல்றதை கேளுடா அப்படின்றாங்க. அண்ட் கதிர் எப்போதும் போல அவர் அதே மாதிரி அவரும் புடிவாதமா, நீ என்ன சொல்ல போற, உனக்காக தான் நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல போறேன், ஆமா நீ யார் எனக்காக ஹெல்ப் பண்றதுக்கு, இந்த வீட்டில் என்ன காசு கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், நான் கஷ்டப்பட்டா உனக்கு என்ன அப்படின்னு இவர் கேட்பாரு. அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்காக நீ கஷ்டப்படுற, நீ என்ன வந்து விருப்பமே இல்லாம தான் கல்யாணம் பண்ண, ஆனா இன்னைக்கு எனக்காக நீ கஷ்டப்படுறதை பார்க்கும்போது நமக்காக ஒருத்தர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றானே அப்படின்னு தான் நான் ஹெல்ப் பண்ண போனேன், சரி பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் நீ ஏன் எனக்காக காசு கொடுக்குற அப்படின்போது, ஆமா பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இருந்தாலும் கொடுக்க வேண்டிய கடமைக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஆமா நீ வந்து மாசம் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னா அது போக என் செலவு இதெல்லாம் என்ன உன்னால எப்படி டேலி பண்ண முடியும் அப்படின்போது, ஓ அப்போ நான் உனக்கு கொடுக்குற காசு பத்தலையா, செலவுக்கு பத்தலைன்னா என்கிட்ட கேளு, காசு வேணும்னு கேளு, அதுக்கு எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவரும் புரிஞ்சுக்காம கதிரும் புரிஞ்சுக்காம ஆஸ் யூஷுவல் சண்டை போடுறாரு. ஸோ உன்கிட்டலாம் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி ராஜி கோச்சிட்டு வெளியே வந்துடுறாங்க. இங்கே வெளியே வந்து பார்த்தா மீனா உட்காந்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஓ உனக்கும் சண்டையா எனக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம கோமதி பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத. ஸோ ராஜி சொல்றாங்க, என்னமோ பெரிய பெரிய தப்பு பண்ணவங்க எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க, ஆனா நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் இவங்க எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு சரவண மாமா ஊருக்கு போற அன்னைக்கு பாத்தீங்க தானே, கதிர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நைட் நைட்டெல்லாம் வந்து டிரைவர் வேலை பார்த்து அப்புறம் ஃபுட் டெலிவரி பண்ணி காலேஜ் போய் அவனை பார்க்கறக்கே எப்படி இருந்தான், அவ்வளோ கஷ்டப்படுறான், அதை பார்த்துட்டு நான் எப்படிக்கா ஒண்ணுமே ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியும் அப்படின்றாங்க. அண்ட் இங்க வந்து நம்ம மீனா சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ காலையில எந்திரிச்சதுமே நான் அத்தை கூட பேசிட்டு இருப்பேன், அதே மாதிரி நைட்டு பார்த்தோம்னா நான் செந்தில்கிட்ட தான் பேசிட்டு இருப்பேன். ஸோ இப்படி என்னால் பேசாமலாம் யாருக்கிட்டையும் பேசாம இருக்க முடியாது, ஆனால் வீட்டில் இருக்க யாருமே பேச மாட்டாங்க, இப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க, நம்ம பேசுறது யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டுறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரி நீ எதுக்கு வெளியே வந்து உனக்கு கதிர் வெளியே போக சொல்லிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் ராஜி சொல்றாங்க, இல்ல இல்ல சண்டை வந்துட்டு இருந்துச்சு அதான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு. சரி வா நீ ஏன் ரூம்ல வந்து படுத்து தூங்கு, அவர் மாடிக்கு போயிட்டாரு தூங்குறதுக்கு, நீ ஏன் கூட வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜியை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே போய் ரெண்டு பேரும் தூங்குறாங்க. மீனா நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ராஜி பார்த்தோம்னா மிட் நைட் உட்காந்து அழுகுறாங்க. ஸோ மீனா கேட்குறாங்க எதுக்கு அழுகுற அப்படின்னு போது ராஜி அந்த ஃபிளாஷ்பேக் சொல்றாங்க, எவனோ ஒருத்தனை நம்பி கோவிலுக்கு போய் நகையெல்லாம் விட்டு நான் ஏமாந்து நின்னேன், அப்போ அத்தை தான் வந்துட்டு கதிரை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, அத்தை பேச்சை கேட்டு நான் கதிரை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது, நான் மாட்டேன்னு சொல்லியிருந்திருக்கணும், ஏன்னா இன்னைக்கு என்னாலதான் இவ்வளோ பிரச்சனை இங்கே வந்துட்டு இருக்குது, அன்னைக்கே நான் செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சிருக்கணும், அதை விட்டு கதிரை கல்யாணம் பண்ணி இப்போ எல்லாரையும் நான் போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கேனே அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.